எங்கள் ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இதுக்கு தான் எலி அம்மனமாக ஓடுதான்ட்டு. இனிமே வாங்கப்படுற அந்த நெய் வந்து எவ்வளவு தரமாக இருக்கும்னு எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிற ஒரு கமெண்ட்டை பாஸ் பண்ணிட்டு போனாங்க. நெய்யே பால்ல இருந்தால் வருது, அந்த பாலே மாட்டுக்கிட்ட இருந்தால் வருது, இதில் கொழுப்பு இருந்தால் என்ன அப்படிங்கிறது பேசுறது எல்லாமே. அதே நேரம் 2022ஆம் ஆண்டு கணக்கின்படி திருப்பதி தேவஸ்தானம் வெளியிட்ட அறிக்கையின்படி திருப்பதி கோயிலோட சொத்து மதிப்பு 2.5 லட்சம் கோடி. பாஜக கூட்டணியில இருக்கிற ஜனசேனா கட்சியோட தலைவரும் நடிகருமான ஆந்திராவின் துணை முதல்வருமான பவன் கல்யாண் பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பணம் வாங்கிட்டு லட்டு கொடுக்கறது ஒரு ஃபார்ம் ஆஃப் பிஸ்னஸ் தான். இங்கே வாடிக்கையாளர்கள் பக்தர்களா இருக்காங்க. இதன் பிறகு இந்த நெய் வழங்கப்படும் ஒப்பந்தம் ஹெரிட்டேஜ் ஃபுட்ஸுக்கு கைமாற்றப்படலாம் அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் எதிர்கட்சியினரால் வைக்கப்படுது. ஒருவேளை அது நடந்தால் அது சந்திரபாபு நாயுடுக்கு கிடைக்கும் ரெண்டாவது பலன். Welcome to Uncos Tamil. நான் உங்கள் எம்எஸ்வி. திருப்பதி கோயில் லட்டு அப்படிங்கிறது இந்திய அளவில் ஃபேமஸ். எல்லா பக்தர்களாலும் விரும்பி சாப்பிடப்படுற ஒரு பிரசாதம் தான் திருப்பதி லட்டு. இந்த லட்டில் மீன் கொழுப்பு, பன்றி கொழுப்பு, மாட்டிறைச்சி கொழுப்பெல்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்கிறதா இப்போ ஒரு தகவல் வந்திருக்கு. இந்த விஷயந்தான் கடந்த 2 நாளாக வந்து இந்தியா ஃபுல்லாக பெரிய டிபேட் ஆகிட்டு இருக்கு. இந்த விஷயத்தோட சுருக்கமான வரலாறு என்ன, இதன் பின்னாடி இருக்க சூழ்ச்சி என்ன அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். திருப்பதி லட்டு செய்கிறதுக்கு தேவையான நெய் வந்து கர்நாடகாவில் இருக்க நந்தினி நிறுவனம் வந்து வழங்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களோட தான் திருப்பதி தேவஸ்தானம் ஒப்பந்தம் போட்டு இருந்துச்சு. நந்தினி நிறுவனம் போன வருடம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்களோட பால் நெய் பொருட்களை அதிகமாக ரேட் ஏற்றுனாங்க. அதோட குறைந்த விலைக்கு இனிமேல் வந்து எங்களால் கொள்முதல் கொடுக்க முடியாது அப்படிங்கிற அடிப்படையில் அந்த திருப்பதி தேவஸ்தானத்துக்கு கொடுக்குற அந்த ஒப்பந்தத்துலேருந்து அவங்க விலகிட்டாங்க. ஸோ அதன் பின்னாடி வந்து ஒரு டெண்டர் விடப்பட்டுச்சு. வேறு வேறு நிறுவனங்கள் வந்து டெண்டர் எடுத்து அந்த நெய் சப்ளை பண்ண ஆரம்பித்தாங்க. அந்த சூழ்நிலையிலேயே நந்தினி நிறுவனம் என்ன மாதிரியான ஒரு கமெண்ட் பண்ணாங்க அப்படின்னா, குறைந்த விலைக்கு எங்கள் அளவுக்கு தரமாக யாராலையும் நெய் கொடுக்க முடியாது, இனிமே வாங்கப்படுற அந்த நெய் வந்து எவ்வளவு தரமாக இருக்கும்னு எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிற ஒரு கமெண்ட்டை பாஸ் பண்ணிட்டு போனாங்க. அதுவே அப்போ பெரிய சர்ச்சையாச்சு. கர்நாடக அரசு தேவையில்லாமல் வந்து திருப்பதி விஷயத்தில் தலையிடுது அப்படின்ட்டு கர்நாடகாவில் இருக்க பாஜகவினர் வந்து அதை ஒரு பிரச்சனையாக பேசினாங்க. ஸோ இந்த பிரச்சனை இங்கே இதோட நிப்பாட்டிக்கலாம். இப்போது திருப்பதி தேவஸ்தானத்துக்கு நெய் வழங்குற நிறுவனங்களில் மொத்தம் 5 நிறுவனம். அதில் ஒரு நிறுவனம் திண்டுக்கலை சேர்ந்த எம்ஆர் ஃபுட்ஸ் நிறுவனம். இந்த 5 நிறுவனமும் சேர்ந்து 68,000 கிலோ அளவுக்கு நெய் சப்ளை பண்ணியிருக்காங்க. அதில் 20,000 கிலோ வந்து இந்த எம்ஆர் ஃபுட்ஸ் நிறுவனம் சப்ளை பண்ணியிருக்கு. இந்த 20,000 கிலோவில் தான் கலப்படம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேவஸ்தான அதிகாரி ஷியாமலா ராவ் அப்படிங்கிறவங்க கண்டுபிடிச்சி அந்த நெய்யை ரிட்டர்னும் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த நிறுவனம் மேலே சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஷியாமலா ராவ் அப்படிங்கிறவங்க தற்போதைய முதல்வர் சந்திரபாபு நாயுடு ஆட்சியால் நியமிக்கப்பட்டவர்.
திருப்பதி கோயிலில் ஏகப்பட்ட முறைகேடுகள் இருக்குது, அந்த லட்டுக்கு வழங்கப்படுற நெய்யில் கலப்படம் இருக்குது அப்படின்ட்டு ஏற்கனவே நம்ம எச்சரித்ததாகவும், ஆனால் எந்த நடவடிக்கையும் இல்லை அப்படின்ட்டு கோயிலோட முன்னாள் தலைமை அர்ச்சகர் ரமண தீட்சிதுலு அப்படிங்கிறவர் இப்போ ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. நெய்யே மாட்டு பால்ல தான் வந்துகிட்டு இருக்கு, அதில் கொஞ்சம் கொழுப்பு மிக்ஸ் பண்ணக்கூடாதா, இதெல்லாமா ஒரு பிரச்சனை அப்படின்னு சிலர் கேள்வி எழுப்புறாங்க. இது சரியா? லட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய நெய்யில் மாட்டு கொழுப்பு பன்றி கொழுப்பு கலக்கப்பட்டிருந்தால் அது உண்மையிலேயே தண்டனைக்குரிய விஷயம் அப்படிங்கிறது Uncos தமிழோட கருத்து. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நெய்யே பாலில் இருந்தால் வருது, அந்த பாலே மாட்டுக்கிட்ட இருந்தால் வருது, இதில் கொழுப்பு இருந்தால் என்ன அப்படிங்கிறது பேசுறது எல்லாமே பக்கா விதண்டாவாதம். கடைக்கு போகிறோம், ஒரு பொருள் நம்ம பே பண்ணி வாங்குகிறோம், அந்த பொருளில் கலப்படம் இருக்குது அப்படின்னா அது எப்படி தண்டனைக்குரிய விஷயமோ அதே தான் திருப்பதியிலையும். இங்கே வாடிக்கையாளர்கள் பக்தர்களாக இருக்காங்க. ஸோ பக்தர்களோட நம்பிக்கைக்கு விரோதமாக அவங்களுக்கு தெரியாமல் இதில் கலப்படம் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறது உண்மையிலேயே தண்டனைக்குரிய விஷயம். இதில் வந்து நம்ம வியாக்கியானம் பேசுறது எந்த வகையிலையும் சரி கிடையாது. பணம் வாங்கிட்டு லட்டு கொடுக்கறது ஒரு ஃபார்ம் ஆஃப் பிஸ்னஸ் தான். இங்கே வாடிக்கையாளர்கள் பக்தர்களாக இருக்காங்க, பொருள் கொடுக்கறது கோயிலாக இருக்குது, அவ்வளவுதான் வித்தியாசமே தவிர நீ வந்து அந்த வாடிக்கையாளர்களோட நம்பிக்கைக்கு விரோதமாக செயல்படுவது சட்டப்படி தப்பு, தண்டனைக்குரிய குற்றம். அதில் Uncos தமிழுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி செய்யப்பட்டிருந்தால் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். இந்த சம்பவத்துக்கு பின்னாடி ஒரு சூழ்ச்சி இருக்கு அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஆந்திராவோட தற்போதைய முதல்வர் சந்திரபாபு நாயுடு இந்த பிரச்சனையை முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு எதிராக திருப்புறாரு. அதன் மூலியமா அவர் ஒரு அரசியல் ஆதாயம் அடைகிறார். இது ஒரு வகை பலன். ரெண்டாவது, ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடுவோட மனைவிக்கு ஹெரிட்டேஜ் ஃபுட்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் இருக்கு. இதன் பிறகு இந்த நெய் வழங்கப்படும் ஒப்பந்தம் ஹெரிட்டேஜ் ஃபுட்ஸுக்கு கைமாற்றப்படலாம் அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் எதிர்கட்சியினரால் வைக்கப்படுது. ஒருவேளை அது நடந்தால் அது சந்திரபாபு நாயுடுக்கு கிடைக்கும் ரெண்டாவது பலன். ஆனால் ஆந்திராவில் இருக்கும் பாஜக அரசு இதை இந்துத்துவ அரசியலுக்கு பயன்படுத்திட்டு இருக்கு. அவங்க ஏற்கனவே ஜெகன்மோகன் ரெட்டியை ஒரு கிறிஸ்தவர் அப்படிங்கிற அடிப்படையில் முத்திரை குத்திட்டு இருக்காங்க. அதனால திருப்பதி கோயிலில் நடக்கிற இந்த பிரச்சனையை இந்து விசஸ் கிறிஸ்டின் அப்படிங்கிற அடிப்படையில மாற்றப்பட்டு ஆந்திரால ஒரு இந்துத்துவ அரசியலுக்கான ஒரு வீரியம் வந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற யதார்த்தத்தை நாம புரிஞ்சுக்கணும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கோவிலோட முன்னாள் தலைமை அர்ச்சகர் ரமண தீட்சிதுலு அப்படின்னு நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, இவர் 2018ஆம் ஆண்டு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அந்த டைம்ல அவர் கோயிலோட தலைமை அர்ச்சகராக இருந்தார். அப்பயும் வந்து கோயிலில் பல முறைகேடுகள் நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த இங்கே சென்னையில பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் கூறியிருக்கார். அந்த டைமிங்ல வந்து ஆந்திராவோட முதல்வராக யார் இருந்தாங்க அப்படின்னா சந்திரபாபு நாயுடு. அவர் அப்போ என்ன சொன்னார்னா, விசாகப்பட்டினத்தில் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் என்ன பேசினார் அப்படின்னா, திருப்பதி கோயிலில் வருமானம் அதிகமாக இருக்குது, இந்த கோயிலை கைப்பற்றணும் அப்படின்ட்டு பாஜகவும் ஒன்றிய அரசும் முனைப்பாக இருக்குது, அதுக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது, அதற்கான ஒரு அடித்தளமாக தான் இப்படி திருப்பதி கோயிலை சுற்றி பிரச்சனைகளை கிளப்பிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு பேசினது அன்றைய ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு தான், ஜெகன்மோகன் ரெட்டி கிடையாது. அப்போ பாஜகவோட சந்திரபாபு நாயுடு கூட்டணியில இல்லை. ஆனால் இப்போ பாஜகவோட சந்திரபாபு நாயுடு கூட்டணியில இருக்கார். அப்போ ஒன்றிய அரசு மேலே வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு இப்போ எங்கே போச்சு? ஸோ சந்திரபாபு நாயுடு மூலியமா பாஜக தன்னோட அரசியலை செய்யுதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் சந்தேகமும் இங்கே இயற்கையாகவே எழுது. திருப்பதி கோயிலோட வருமானம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இதன் பின்னாடி இருக்க இந்த சூழ்ச்சியை நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கவும் முடியும். டாடா மோட்டார்ஸ், நெஸ்லே, பஜாஜ் கன்சர்வ் போன்ற முக்கிய நிறுவனங்களின் சந்தை மூலதனம் மற்றும் பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்ட மதிப்பு வந்து ரூபாய் 2.5 லட்சம் கோடி. அதே நேரம் 2022ஆம் ஆண்டு கணக்கின்படி திருப்பதி தேவஸ்தானம் வெளியிட்ட அறிக்கையின்படி திருப்பதி கோயிலோட சொத்து மதிப்பு 2.5 லட்சம் கோடி. சச்சின் டெண்டுல்கரோட ஆண்டு வருமானம் 1400 கோடி. விராட் கோலியோட ஆண்டு வருமானம் 1000 கோடி. திருப்பதி கோயிலில் ஆண்டுக்கு உண்டியலிருந்து மட்டும் வர காசு மட்டுமே 1400 கோடி. ஸோ இதுதான் வந்து திருப்பதி கோயிலோட மிகப்பெரிய வருமானம். திருப்பதி கோயில் பணக்கார கோயில், பணக்கார சாமின்னு நம்ம பேசியிருப்போம். ஆனால் அந்த வருமானத்தோட கணக்கு பலருக்கும் தெரியாது. ஸோ உண்டியலிருந்து மட்டுமே 1400 கோடி ஒரு வருஷத்துக்கு கிடைக்குது அப்படின்னா அந்த கோயில் எவ்வளவு ரீச்சில் இருக்குன்னு பாருங்க. இப்போ இந்த கோயிலை சுற்றி இந்த காக்காக்கள், அதாவது அரசியல்வாதிகள் என்னும் காக்காக்கள் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த சத்தம் தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த திருப்பதி கோயிலை சுற்றி நடக்கிற பிரச்சனைக்கு பாஜக ஒரு ஆதாயம் தேடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நாம பேசியிருக்கோம். நாம பேசினோம்னா சந்திரபாபு நாயுடு சொன்னாருன்றதை நாம சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? அதோட ஒரு முதல் படியாக தான் இப்போ பாஜக கூட்டணியில இருக்கிற ஜனசேனா கட்சியோட தலைவரும் நடிகருமான ஆந்திராவின் துணை முதல்வருமான பவன் கல்யாண் பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கோவில்கள் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளையும் ஆராய தேசிய அளவில் சனாதன தர்ம சக்சனா வாரியம் அமைக்கப்படணும்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதன் மூலியமா எல்லா கோயிலையும் இந்துத்துவ அமைப்புகளோட கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வர்றதுக்கான ஒரு முயற்சி நடக்குது. எங்கள் ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இதுக்கு தான் எலி அம்மனமாக ஓடுதான்ட்டு. இப்போ புரியுது ஏன் எலி அம்மனமாக ஓடுதுன்ட்டு. மீண்டும் வேறொரு முக்கியமான விஷயம் குறித்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.